ராமரின் பட்டாபிஷேகப் பாடல். ராமரின் பட்டாபிஷேகம் சந்தோஷமே தரும், மகிழ்ந்துதான் நாடிடுவார். ஓ மகிழ்ந்துதான் நாடிடுவார். ராமரின் பட்டாபிஷேகம் சந்தோஷமே தரும், மகிழ்ந்துதான் நாடிடுவார். ஓ மகிழ்ந்துதான் நாடிடுவார். ராமரின் பட்டாபிஷேகம். தோரணங்களாலே வீதியைத்தானே அலங்கரிப்பார் அவர்கள், அலங்கரிப்பார் அவர்கள். சிங்காரம் செய்திடுவார்கள் வீதியை தானே, மகிழ்ந்துதான் நாடிடுவார். ஓ மகிழ்ந்துதான் நாடிடுவார். ராமரின் பட்டாபிஷேகம் சந்தோஷமே தரும், மகிழ்ந்துதான் நாடிடுவார். ஓ மகிழ்ந்துதான் நாடிடுவார். ராமரும் சீதையும் யானை மேலே ஏறி செல்வார்கள், ஊர்வலமே செல்வார்கள். ஊர்வலமே ஹரத்தி எடுத்திடுவார்கள். அழகுள்ள பெண்களை மகிழ்ந்துதான் நாடிடுவார். ஓ மகிழ்ந்துதான் நாடிடுவார். ராமரின் பட்டாபிஷேகம் சந்தோஷமே தரும், மகிழ்ந்துதான் நாடிடுவார். ஓ மகிழ்ந்துதான் நாடிடுவார். ராமரின் பட்டாபிஷேகம்.